Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோபமாக ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து சேது இருக்காங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு வழியை நம்ம எப்படியாவது யோசிச்சே ஆகணும்னு சொல்லிட்டுலாம் முடிவு பண்ணி ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்பா வந்து நம்ம சேது வந்து அப்பா எனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைப்பானாலாம் சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது இதுக்கு மேலே இது மாதிரி ஏதாவது பண்ண நடக்கிறதே வேற, எல்லா தப்பும் நீ பண்ணிட்டு இருக்க, இப்போ வந்து என் தங்கச்சிக்காக உனக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அம்மா இன்னும் வராது என்னையா பண்றேன்னு சொல்லிட்டு கருப்புவை நினைச்சு ஒரு பக்கம் இருக்கா. ஆறுமுகத்தை கூட்டிட்டு கருப்பு வராங்க. கருப்பு வந்ததும் நிறுத்துங்க இந்த கல்யாணத்தைன்னு சொல்லிட்டு நிறுத்தினதும் உடனே வா மாமா வா, நான் எல்லார்கிட்டையும் என்னை பத்தி எல்லா விஷயமும் சொல்றேன், அப்ப கூட இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, நீ ஏன் எல்லாருக்காதுலையும் படுற மாதிரி சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மாமா தாமரை மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகியை பார்த்ததே கிடையாது, இப்போ உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனது யாரு நினைக்கிறீங்க, தாமரை தான், அதுக்கான ஆதாரம் எல்லாம் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இதை கேட்டதுமே மாமா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு இவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு தாமரை ஒரு பக்கம் சொல்றாங்க. இப்ப ராஜாங்கம் என்ன செய்ய போறாங்க, கருப்பு ஆறுமுகம் சொல்றத நம்புவாங்களா தாமரை சொல்றத நம்புவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.